Hi, welcome to tradeX tamilan. நம்ம டுடே வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை பார்க்கலாம். இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து எக்ஸ்பைரி டே ஆனால் மட்டும்தான் இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் ஆகும். ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நிஃப்டி, சென்செக்ஸ் ரெண்டுத்துலேயுமே வந்து ஒர்க் ஆகும். இதோட வின்னிங் ரேட் வந்து 90% மேலே கம்பல்சரி. நான் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு 6 மந்த்தாக நான் வந்து எக்ஸ்பைரி டே ஆனால் வந்து நான் என்ட்ரி எடுத்துருவேன். ஆனால் இதுக்கு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் மட்டும்தான் இருக்குது. அந்த ரெண்டு ரூல்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணாலே நம்மளுக்கு வந்து நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அந்த இன்வெஸ்ட் வந்து அப்படியே டபுள் ஆகும். ஃபஸ்ட்டு ரூல் வந்து நம்ம வந்து எக்ஸ்பைரி ஆனால் மட்டும் தான் எடுக்கணும். செகண்ட் ரூல் வந்து நம்ம வந்து டைமிங், எந்த டைமிங்கில் ட்ரேடுன்னா 2 o'clock to 3 o'clock. Mostly expiry day ஆனால் மட்டும் ஒரு 1:30 மேலே தான் வந்து ஒரு நல்ல வந்து பிரேக் அவுட்டே கொடுக்கும். செகண்ட் ஹாஃபில் மட்டும் தான் நான் ஒரு நல்ல வால்டைலாக இருக்கும். எக்ஸ்பைரி ஆனால் மட்டும்தான் 2 o'clock to 3 o'clock மட்டும் தான் நம்ம ட்ரேட் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை சூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸை வந்து நம்ம வந்து இந்த மணியில் வந்து நம்ம எடுக்க மாட்டோம். ஏன்னா இந்த மணியில் வேல்யூ வந்து ஒரு 100 ருபீஸ் மேலே இருக்கும். ஏன்னா 2 ஓ கிளாக் மேலே போயிட்டாலே இந்த மணியில் வந்து நம்ம 100 ருபீஸ் மேலே இருக்கும். அதனால் வந்து நம்ம அப்த மணியில் வந்து ஒரு 30 to 60 rupees இருக்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸ் தான் நம்ம சூஸ் பண்ணுவோம். அது சூஸ் பண்ணது நம்ம கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷன் ரெண்டுத்தையுமே நம்ம சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம சூஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ நிஃப்டியோட ஸ்பாட் சார்ட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு புட் ஆப்ஷன் ஒரு பிரேக் அவுட் கொடுத்துட்டு நல்லா லாங்காக ஒரு புட் ஆப்ஷனில் தான் இருக்குது. நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், புட் ஆப்ஷன் சைடு தான் ஒரு மோஸ்ட்லி வந்து என்ட்ரி இருக்கும் அப்படின்றதுக்காக. ஆனால் உங்களுக்கு வந்து எந்த சைடில் இப்போது எந்த சைடில் என்ட்ரி எடுக்கணும் மட்டும் தான் தெரியாது. இப்போ எந்த லெவல்லேருந்து நம்ம என்ட்ரி எடுக்கணும் அப்படின்றத தெரியாது. இதே நம்ம ஆப்ஷன் சார்ட்டில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஐடியா கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஆப்ஷன் சார்ட்டில் வந்து நம்ம 30 ருபீஸ் வந்து 60 ருபீஸ் வந்து நான் வந்து எடுத்து வச்சு சொன்னேன். இதில் பாருங்கள், புட் ஆப்ஷன் சைடில் வந்து 60-70 ருபீஸ் கிட்ட இருந்தது. அந்த டைமிங் வந்து 2 o'clock 205 இருக்கும். ஒரு ஸ்ட்ராங்கான இது வந்து இதை பார்க்கும்போது தெரியும், ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப் ட்ரெண்ட். இங்கே பாருங்கள், ஒரு 5 or 6 கேண்டிலுக்கும் ஒரு அப் ட்ரெண்டில் இருக்குது இந்த கேண்டில். இதே நீங்கள் வந்து 2 ஓ கிளாக் பாருங்கள். இங்கே நீங்கள் 2 ஓ கிளாக் பார்க்கும்போது கால் ஆப்ஷன் சைடில் வந்து நம்ம ஒரு ஒரு இதுவே இல்லை, ஒரு பேட்டர்ன் இல்லை, ஒரு டவுன் ட்ரெண்ட்லேயே இருக்கும், ஒரு சைட்வேஸ்லேயே இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதுவே வந்து நீங்கள் வந்து புட் ஆப்ஷன் சைடில் ஒரு அப் ட்ரெண்டில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம இருக்கும்போது இப்போ நம்ம இதை வந்து நம்ம வந்து ட்ரேடு வந்து எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து மேலே போனால் தான் நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும்.
ஸோ நம்ம வந்து இது வந்து இப்போ புட் ஆப்ஷன் சைடில் தான் வந்து மேலே போகுது மார்க்கெட். அப்போ நான் வந்து நமக்கு மேலே போனால் தான் நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த கால் ஆப்ஷன் சைடில் வந்து நம்ம டவுன் ட்ரெண்டில் இருக்குது. நம்ம வந்து இங்கேருந்து நம்ம ட்ரேட் எடுக்க முடியாது. நம்ம ட்ரேட் எடுத்தால் நமக்கு லாஸ் தான் ஆகும். அப்போனா நம்ம புட் ஆப்ஷன் சைடு தான் நம்மளுக்கு என்ட்ரி கிடைக்கும். ஏன்னா ஒரு லாங் அப் ட்ரெண்ட் இருக்குது புட் ஆப்ஷன் சைடு தான். ஒரு 3 ஆர் 5 கேண்டில் மாதிரி ஒரு க்ரீன் கேண்டிலே இருக்குது. இந்த மாதிரி வந்து லாங் டைமில் இருக்கும்போது நம்ம வந்து ஒரு ஃபிப் எடுக்கும். ஃபிப்போட ரீட்ரேஸ்மெண்ட் வந்து கீழே வந்து மேலே. ஒன் செகண்ட். நம்ம வந்து இந்த ஸ்விங்கோட ஹை தான் எடுப்போம். ஏன்னா இங்கேயே வந்து மார்க்கெட் வந்து ஒரு ரிட்டர்ன் ஆகுது. மார்க்கெட் கால் ஆப்ஷன் சைடில் ரிட்டர்ன் ஆகுது. அதனால் வந்து நம்ம இந்த ஸ்விங்கோட ஹை தான் எடுப்போம். நம்ம இந்த ஸ்விங் எடுக்க மாட்டோம். ஏன்னா ஒரு ஃபுல்லாக அப் ட்ரெண்ட்லேருந்து இங்கே தான் மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுது. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த ஸ்விங்கு தான் எடுப்போம். இந்த ஸ்விங் எடுக்கும்போது நீங்கள் வந்து ஃபிப்பில் வந்து இந்த லெவல் ரெண்டு லெவல் மட்டும் நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கிங்க. 0.58 அப்புறம் 0.618, இந்த ரெண்டு லெவல் மட்டும் நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இதில் வந்து நம்ம வந்து இந்த லெவல் மட்டும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். One second. இந்த லெவல் நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்களா? மார்க் பண்ணும்போது இந்த டைமிங் நீங்கள் கால் ஆப்ஷன் சைடு பார்க்கும்போது இந்த புட் ஆப்ஷன் சைடில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த 50% வந்து நம்மளுக்கு டச் ஆகும் இந்த 220க்கு. ஆனால் நம்ம கால் ஆப்ஷன் சைடு பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து மொமெண்டம் இருக்காது. ஏன்னா ஃபுல்லாக டவுன் ட்ரெண்ட். நம்மளுக்கு வந்து இங்கே நம்ம வந்து மார்க்கெட் வந்து நம்ம மேலே போனால் தான் ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் வந்து 220க்கு வந்து நம்மளால் இங்கே ட்ரேட் எடுக்க முடியாது. இதே புட் ஆப்ஷன் சைடில் நம்மளுக்கு வந்து ஒரு ஃபிப் எடுத்து, ஏன்னா லாங் அப் ட்ரெண்டில் இருக்கா, இந்த சிங்கிலேருந்து கீழே இருக்கிற சிங்கிலேருந்து மேலே இருக்கிற சிங்கிளுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு ஃபிப் வச்சு இந்த 0.58லேருந்து 618 இருக்கும் ஒரு ஜோனை மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணும்போது இந்த ஜோன் எப்போ டச் ஆகுதோ அப்போது நீங்கள் ஒரு என்ட்ரி எடுக்குங்க. One second.
0.5 30 ருபீஸை நம்ம என்ட்ரி எடுத்து ஸ்டாப் லாஸ் வந்து ஒரு 12 பாயிண்ட் வச்சாலே போதும். வச்சு நம்மள வந்து இந்த ஸ்விங்கோட ஹை வரைக்கும் ஆட்டுவோம். இந்த ஸ்விங்கோட ஹை வரைக்கும் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து டுடே வந்து ஒரு என்ட்ரி கிடச்சிது. 220க்கு ஒரு என்ட்ரி கிடச்சிது. 40 பாயிண்ட் கிட்ட நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். வெறும் நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம்னா ஒரு 1000 ருபீஸ் தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்போம். நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் போது நம்மளுக்கு வந்து 4000 கிட்ட நமக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். இதுதான் இந்த ஸ்ட்ராட்டஜி. இப்போ இந்த நம்ம 220க்கே நம்ம வந்து என்ட்ரி கிடச்சிருப்போம். என்ட்ரி வந்து கிடச்சோம்னா நம்மளுக்கு வந்து நம்ம இந்த ஸ்விங்கோட ஹை வரைக்கும் வச்சாலே போதும். ஆனால் பட் டுடே வந்து ஒரு 50 60 பாயிண்ட் கிட்ட உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். இது வந்து நம்ம வந்து டைமிங் தான் முக்கியம். நம்ம வந்து 2 ஓ கிளாக் மேலே வைக்கணும். அதுமாதிரி ட்ரெண்டு வந்து ஃபுல்லாக வந்து ஒன்று கால் ஆப்ஷனா இந்த புட் ஆப்ஷனா ரெண்டு சைடில் வந்து எது வந்து அப் ட்ரெண்டில் இருக்கா? ஏன்னா நம்மளுக்கு வந்து மார்க்கெட் வந்து அப்பில் போனால் தான் நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து அப் ட்ரெண்டில் இருக்கணும். இந்த ட்ரெண்டு அப் ட்ரெண்டில் இருக்கும்போது எங்கே மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆகுதோ அங்கேருந்து கீழே வந்து அந்த ஹை வரைக்கும் வந்து நம்ம ஃபிப்பு போடணும். இந்த ஸ்விங்குக்காக ஃபிப்பு போட்டு இந்த 0.58 நம்ம அந்த மார்க்கெட் அந்த 0.58 டச் ஆனோடனே நம்ம என்ட்ரி எடுக்கலாம். என்ட்ரி எடுத்தால் நம்மளுக்கு வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அதை விட நம்மளுக்கு வந்து டபுளாக தான் கிடைக்கும் ப்ராஃபிட். இந்த சைடில் வந்து நம்ம வந்து மார்க்கெட் வந்து எப்படி நம்மளுக்கு வந்து அப் ட்ரெண்டில் இருக்குது. ஆனால் இந்த சைட் பாருங்கள், அதே 220க்கு வந்து நம்ம கால் ஆப்ஷன் சைடில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து இந்த கால் ஆப்ஷன் சைடு இந்த மாதிரி இருக்கும்போது தெரிஞ்சிடும் நமக்கு புட் ஆப்ஷன் சைடு தான் நமக்கு வந்து என்ட்ரி வரப்போகுது அப்படின்றக்கா நம்ம அப்பயே கண்டுபிடிச்சிடலாம். நம்மளுக்கு வந்து ட்ரெண்ட் வந்து ஒரு 3 கேண்டில் மேலே அப் ட்ரெண்டில் இருக்கா, அப்புறம் வந்து மார்க்கெட் வந்து இந்த ஸ்விங்லேருந்து மார்க்கெட் வந்து கீழே வந்து ரிட்டர்ன் ஆகுதா, அப்போ வந்து ஃபிப்பு போட்டாலே போதும். 0.58ல நம்ம எடுக்கும்போது நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கும். இது வந்து எக்ஸ்பைரி டே ஆனால் மட்டும்தான் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒர்க் ஆகும். இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நிஃப்டி சென்செக்ஸ் ரெண்டுத்துக்குமே ஒர்க் ஆகுது. நான் ஒரு 6 மந்த் மேலே இதை ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் வேணால் இதை வந்து பேக் டெஸ்ட் பண்ணி.